சிவகாசி பக்கத்தில் ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியாக இருக்குது. நாங்கள் புதுசாக ஒரு இடம் வாங்கி அதில் நம்ம வந்து இபி கனெக்ஷன் வாங்கி போர் போட்டு பில்டிங் கட்டி செட்டு போட்டு பல வேலைகள் இருக்கும். ஆனால் இந்த ஃபேக்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக ரெடியான ஒரு ஃபேக்ட்ரி. உள்ள மெயின் டோரு, ஒரு கேட்டை திறந்து உள்ளே வந்தால் டோட்டலாக இந்த ஏரியா வந்து நமக்கு ஐம்பது சென்டில் அமைஞ்சிருக்கு. ஐம்பது சென்ட்டுமே சுற்றி வந்து ஃபென்சிங் போட்டிருக்கு. வடக்கு பக்கமும் மேற்கு பக்கமும் தார் ரோடுலையும் அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா சிவகாசி சித்தராஜபுரம் இருக்கும். அங்கேருந்து விளாம்பட்டி போகிற ரோடில் கிச்சநாயக்கன்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஸோ இதில் எக்ஸிஸ்டிங் முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படின்னா ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸாக பாலி பேக்ஸ் மாதிரி யூஸ் பண்ணி அந்த மாதிரி ஒரு ஃபேக்ட்ரி தான் இதில் நடந்திருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்க என்னென்ன இருக்குது அப்படின்னா பா சுற்றி உங்களுக்கு குடியிருப்புகள் வீடுகள் இருக்கும், ரெசிடென்ஷியல் வீடுகள் இருக்குது. இங்கே என்ன ரேட்டு போகுது அப்படின்னா இங்கே சென்ட் ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் இங்கே உள்ள ரெசிடென்ஷியல் பிளாட் போய்க்கிருக்கு. ஸோ இது வந்து டோட்டலாக ஐம்பது சென்டில் அமைஞ்சிருக்கு. இன்னொன்று, இந்த ஃபேக்ட்ரி ஒரு வாஸ்து முறைப்படி சூப்பராக அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்தோட கன்னி மூலைன்னு சொல்லி சொல்கிற சவுத் வெஸ்ட் கார்னரில் ஒரு பெரிய பில்டிங் அமைஞ்சிருக்கு. ஸோ இது ஒரு காங்கிரீட் கட்டடம், ஃபவுண்டேஷன் நல்லா வசதி போட்டு உடனே ஒரு ஃபேக்ட்ரியாக உடனே யூஸ் பண்ண மாதிரி இதோட ஸ்ட்ரக்சர் இருக்குது. டோட்டலாக ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கொஞ்சம் கூட அமைஞ்சிருக்கு. இந்த பில்டிங்குக்கு பதினஞ்சு ஹெச்பி கரண்ட் கனெக்ஷனோட ரெடியாக இருக்குது. இப்போ வந்தோம் அப்படின்னா மிஷின் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உடனே கூட நம்ம ஃபேக்ட்ரியில் மேனுஃபேக்சரிங் ஆரம்பிச்சிடலாம். அது போக ப்ளூ கலரில் ஷெட்டு இருக்குது. இதில் ஏதாவது நீங்கள் குடோன் பர்பஸாக நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த குடோன் பர்பஸாக இந்த இடத்த ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஃப்ளோரிங் போட்டு பக்காவாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு செட்டில் நீங்கள் வந்து ஸ்டோரேஜ் எவ்வளோ நாளும் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா இதை மாதிரி பாலி கவர்ஸ் தான் இங்கே மேனுஃபேக்சர் நடந்துச்சு. ஸோ இந்த ஏரியாவை டோட்டலாக நம்ம வந்து ரா மெட்டீரியலோட குடோன் பர்பஸ் இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். அது போக டின் ஷீட் வச்ச ஒரு ஷெட்டும் நமக்கு இருக்குது. இது எல்லாமே இந்த இடத்தோட கன்னிமூலையை கனெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு ப்ரொடக்ஷன் யூனிட் வந்து இந்த இடத்துல பக்காவாக இருக்குது. அது போக நம்ம ஃபேக்ட்ரின்னு இருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும் பார்த்தீங்களா. அதனால் இந்த இடத்தோட வடக்கு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தென்னை மரங்கள், குட்டை தென்னை மரங்கள் இருக்குது. வச்சு ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும் பார்க்குறேன். இனிமேல் தான் அதோட ஈல்டு இனிமேல் தான் வர ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் டேரெக்டாக போய் தென்னை மரம் வச்சு வளர்க்கணும்னு கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக நம்ம ரெடியாக இருக்குது. நமக்கு வந்து ஈஸியாக கன்சியூம் பண்ணதுக்கும் ரெடியாக இருக்குது. ஸோ மாமரங்கள் இருக்குது, புங்க மரம் இருக்குது, வாகை மரம் இருக்குது. இதை மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷனாக பாயிண்டாகவும் இந்த இடத்துல இருக்குது. வாஸ்துப்படியும் போர் வந்து ஈசானிய மூலை அப்படிங்கிற ஜலமூலையில் நார்த் ஈஸ்ட் கார்னரில் போர் அமைஞ்சிருக்கு. டோட்டலாக இது ஒரு ஆறு ரேஞ்ச் அகலத்தில் நானூறு அடிக்கு மேலே இதில் போர் போட்டிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு இயற்கையான சூழ்நிலையிலையும் இந்த ஃபேக்ட்ரியில் நமக்கு இருக்குது. இந்த இடத்தோட கரெக்டாக அந்த கார்னரில் வடமேற்கு மூலையில் ஒரு செப்டி டேங்க் போட்டு பாத்ரூம் கட்டுறதுக்கும் ஃபெசிலிட்டிஸோட அமைச்சு வச்சிருக்காங்க. கல் எல்லாம் போட்டிருக்காங்க. நல்லா பார்த்தா ஒரு வார வேலை இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷனில் மெட்டீரியல் இருக்குது. நமக்கு வந்து ஃப்ளையாஸ் பிரிக் இருக்குது, ஜல்லி இருக்குது, எம்சாண்ட் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு வாரத்தில் இந்த பாத்ரூம் கூட நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா பார்த்தீங்கன்னு தெரியும்னா காலம் பீமு ஹெவியாக போட்டு கட்டியிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு கிராக் கூட விசிபிளாக இல்லை, எந்த கிராக்குமே இல்லை. சொந்தத்துக்கு கட்டினதுனால எல்லாமே பக்காவாக இருக்குது. அதே மாதிரி ஃபேக்ட்ரி பில்டிங்கு அப்படின்னா உங்களுக்கு ஃப்ளோரிங்லாம் நார்மலாக போடுவாங்க. ஆனால் இதில் ஹை கிரேடில் போட்டு ஃபினிஷிங் வந்து பண்ணதுனால எந்த கிராக்குமே ஃப்ளோரிங்கில் இல்லை. ஸோ ஒரு பெரிய ஒரு மிஷினரிஸ் வச்சா கூட நீங்கள் உடனே இதில் இன்ஸ்டால் பண்ணி பக்காவாக யூஸ் பண்ணிக்கிடலாம். ஸோ இந்த ஃபேக்ட்ரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெடி டு ஆக்குப்பை வந்தீங்க அப்படின்னா உடனே நம்ம வந்து ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிடலாம். அந்த ஒரு கண்டிஷன்லாம் இருக்குது. இதோட விலை எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னா பக்கத்தில் இங்கே சென்டு ஒன்று எண்பதுலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் போகுது. ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு கட்டின பில்டிங்கு, பதினஞ்சு ஹெச்பி கரண்ட் கனெக்ஷன், நானூறு அடி போரு, சுற்றி ஃபென்சிங்கு, மெயின் கேட்டு, சுற்றி வந்து மரங்கள், இது எல்லாம் சேர்த்து இந்த செட்டு ஒரு அறநூறு சதுரடிக்கு செட்டு இருக்கும். இது எல்லாம் சேர்த்து விலை தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து கொஞ்சம் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. கண்டிப்பாக வந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். ப்ரொடக்ஷன் யூனிட்டுக்கு பக்காவான இடம், பக்கத்தில் அமைதியான சூழ்நிலை இருக்குது. கண்டிப்பாக வாங்கலாம்.